அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய பல்லடம் சட்டமன்றத்தோட பொறுப்பாளர்கள் மற்றும் வேட்பாளருடைய அறிமுக கூட்டம் இங்க நடந்திருக்கு. இந்த கூட்டத்துல வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் வந்து இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. ஆஹ் அது போக வந்து இன்னைக்கு வந்து நான் வேட்பாளரா பல்லடம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரா நான் வந்து இன்னைக்கு அறிமுகமாகறேன். என்னோட பேரு தமிழினியன். நான் பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன். ஆஹ் ஒரு பத்து வருஷங்களாவே வந்து நான் நாம் தமிழர் கட்சியில வந்து தொடர்ந்து பயணம் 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 பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப நீங்க பல்லடம் தொகுதியுடைய வேட்பாளர் என்ன காரணம்?
இப்போ பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து இளைய தலைமுறை வந்து அதிகமா வந்து அரசியலுக்குள்ள வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கறாங்க. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு முப்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்க, அதிக அரசியல் ஆர்வம் இருக்கிறவங்களை வந்து கட்சி வந்து முன்னாடி நிறுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு என்னை வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
நீங்க அதாவது வெற்றி பெற்று வந்தால் என்ன செய்வீங்க? இப்ப பல்லடம் தொகுதிக்கு நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? நீங்க என்ன செய்வீங்க? இப்போ நிலைமை எப்படி பாக்குறீங்க?
இப்போ பல்லடம் வந்து வளர்ச்சியை நோக்கி போக வேண்டிய இடத்துல இருக்கு. ஏன்னா வளர்ச்சி வந்து கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாவே வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட நிலைமையில இருக்கு. அதாவது பாத்துக்கிட்டீங்கன்னா பல்லடம் வந்து தொடர்ந்து வளர்ச்சி அடையாம ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு அப்புறம் இந்த நெசவு தொழிலோட நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் வந்து பின்னலாடைக்கு போயிருச்சு. பல்லடம் வந்து நெசவு தொழிலை தாண்டி வேளாண்மையிலயோ மற்ற எதுலயோ வந்து ஒரு முன் முன்மாதிரியா எதுலையுமே ஆகல. ஆஹ் நீங்க நல்லாவே பாத்தீங்கன்னா பல்லடம் மக்களை கேட்டீங்கனாலே தெரியும், ஒரு பதினஞ்சு வருஷத்துல வந்து என்ன வளர்ச்சி இருக்கு அப்படின்னு பல்லடம் மக்களை நீங்க கேட்டீங்கன்னா அவங்களே யோசிப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை. ஆஹ் ரோடுகள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்து ஒரு சரியான திட்டமிடல் இல்லாம ஆஹ் மக்களை நேரடியா சந்திச்சு அந்த திட்டங்களை வந்து சரியா கலந்து ஆராயாம ஒரு முன்னுக்கு பின் முரணான திட்டங்களை தான் இங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ ரிங் ரோடு எடுத்துக்கோங்க. ரிங் ரோடுங்கிறது நகர்ப்புறத்துல இருந்து வெளியில சுத்தி வரணும். ஆனா இவங்க ரிங் ரோடை கொண்டு வந்து நகரோட இணைக்கிறாங்க. நகரோட இணைக்கிறது மூலியமா நிறைய மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது,
அதாவது விவசாயம் நிலங்கள்
விவசாய விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுது, நிறைய பேர்த்துடைய வீடுகள் பாதிக்கப்படுது. இதை வந்து எதையுமே வந்து பொருட்படுத்தாம சுத்தி வர வேண்டிய ரிங் ரோட்டை கொண்டு வந்து நகரத்தோட இணைக்கிறதுனால எந்த பயனும் இல்லை. அதனால மக்களுடைய பணம் விரயமாகுது, அரசாங்கத்துக்கு தேவையில்லாத நஷ்டம். இதையெல்லாம் வந்து சரிப்படுத்த வேண்டிய இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம்.
நீங்க என்ன செய்வீங்க?
நம்ம வந்தோம்னா இப்போ வந்து இந்த நம்ம நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த சுத்தி இருக்கிற ரிங் ரோடுங்கிறது நகர்ப்புறத்திலிருந்து குறிப்பிட்ட தொலைவுக்கு வெளியில இருக்கும். அதுவும் இல்லாம சோதனை ஓட்டமா சில முக்கிய ரோடுகளை மட்டும் ரிங் ரோடுகள்ல வந்து இணைச்சு அதோட பயன்பாடு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் அதை மக்கள்கிட்ட போய் நேரடியா கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முழுமையா நம்ம வந்து அதை போடுவோம். அதே மாதிரி இப்ப பல்லடம் நாள் ரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமான ஒரு சந்திப்பு.
கோயம்புத்தூர்ல இருந்து வர்றவங்களாகட்டும், மதுரையில இருந்து வர்றவங்களாகட்டும், எல்லாருக்கும் முக்கியமான சந்திப்பு பல்லடம். பல்லடத்துலதான் வந்து பேருந்துகள் நின்று அங்கதான் வந்து எல்லாம் வந்து ஆஹ் ஜங்ஷனே அதுதான், சந்திப்பே அதுதான். ஸோ அங்க வந்து அதிகமான டிராபிக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இப்ப என்னங்கிறாங்க, பாலத்தை வந்து கொண்டு வரணும். ஆனா பாலம் வந்து மைக்ரோ பாலங்களா இருக்கணும், சின்ன சின்ன பாலங்களா, மக்களுக்கோ இல்ல இருக்கிற தொழில்களுக்கோ எந்தவித பாதிப்பும் இல்லாம சின்ன சின்ன பாலங்களா வந்து அதை இணைச்சு ஆஹ் சரியான விதத்துல திட்டமிட்டு மக்களோட அதை கலந்துரையாடி அதை வந்து சரியான விதத்துல நாங்க பண்ணுவோம். அது எங்களுடைய முக்கியமான ஒரு அங்கமா பல்லடத்துக்கு இருக்கு.
புரியல, சின்ன சின்ன
ஆஹ் இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி, அதாவது செட்டிபாளையம் கோயம்புத்தூரோட பிரிகிற இடத்துக்கு தாண்டி கரெக்டா அந்த இடத்துல நெரிசல் ஆகும். கீழே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அரசு மருத்துவமனை இருக்கு. அதிலிருந்து நம்ம பாலத்தை எடுத்து கொண்டு வந்து கரெக்டா வந்து இங்க வந்து திருப்பூர் சாலையும் திருச்சி சாலையும் பிரிகிற இடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம அந்த பாலத்தை கீழே இறக்கிடணும். அவ்வளவுதான் தேவை. ஏன்னா அந்த தேவை இருந்தா பல்லடம் உள்ள நகரமும் பெருசா பாதிப்படையாது. அதே சமயம் நேரடியா திருப்பூர்ல இருந்து, அதாவது திருச்சி சாலை வழியாவோ திருப்பூர்ல இருந்தோ வர்றவங்க, கோவை போறவங்க அந்த பாலத்தை பயன்படுத்திக்க போறாங்க. தேவையில்லாத பாலங்களை நம்ம கொண்டு வர்றது மூலியமா இந்த சட்ட அரசாங்கத்துக்கு செலவு அதிகமாகிறதும் இல்லாம தேவையில்லாத நெரிசல்கள் உண்டாகும். கீழே இருக்கிற மக்கள், நகர்ப்புறத்துல இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கும். நீங்க எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருகூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் அந்த பாலம் வந்து தேவையற்ற பாலம். அதாவது அந்த பாலம் வந்து இருகூருக்கு மேல போறதுனால இருகூர் கீழே இருக்கிற இருகூர் ஊரே வந்து வளர்ச்சி அடையாம அங்க இருக்கிறவங்க எல்லாம் வெளி ஏரியாக்களை தேடி போயிட்டாங்க. ஏன்னா அந்த முக்கிய சாலைகள் எல்லாமே வெறும் தூண் தான் இருக்கு. அந்த தூண்களுக்கு இடையில அவங்க கடைகளை வச்சு நடத்த முடியாது. அது தேவையற்றதா ஆகி இப்ப கோயம்புத்தூர்ல இருந்து இருகூர் தான் அதோட நுழைவாயிலா இருந்தது. இருகூர் இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி நிலைமை பல்லடத்துக்கு வந்துடும். சோ நம்ம வந்து இந்த சின்ன சின்ன பாலங்களை உருவாக்கி தொழில்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாம திட்டங்களை வந்து கொண்டு போகணும்.
இப்போ அரசியல் வந்து நீங்க இளைஞரா வரீங்க, எந்த மாற்று அரசியல் நீங்க தரப்போறீங்க?
மாற்று அரசியல் மாற்று அரசியலுடைய முதல் இடம் வந்து லஞ்சத்தை ஒழிக்கிறதுல தான் ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சாலையிலேயே வந்துருவோம். நம்ம சாலையை தான் இப்போ இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம், அதனால சாலையிலேயே வந்துருவோம். சாலை போடுறதுல ஒப்பந்ததாரர்கள் வந்து நம்ம அரசு வந்து முழுமையா வந்து தொடச்சு எடுத்துரும். எடை இடையில வந்து ஒப்பந்ததாரர்கள்னு ஒருத்தங்க இருக்க மாட்டாங்க. நேரடியா அரசாங்கமே சாலைகளை போடும், சாலைகளை பராமரிக்கும். இதனால வந்து ஒப்பந்ததாரர்கள் மூலியமா போற கமிஷன், அந்த பணம் வந்து முழுமையா நிக்குது. இந்த கமிஷன்ல ஆரம்பிக்கிறதா லஞ்சம். அவன் கமிஷன் கொடுக்கறதுக்காக மத்த எல்லா இடத்துலயும் லஞ்சம் கொடுப்பான். பொருள்களை ரொம்ப தரமற்ற பொருள்களை போடுவான். ரோடுகள் சரியா இருக்காது. ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ரோடை போட்டுக்கிட்டே இருக்கணும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து போடுற ரோடுகள் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு எதுவுமே ஆகாதுன்னு நான் வந்து இந்த இடத்துல வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன்.
அந்த
கமிஷன் முறை இப்ப எப்படி இருக்குதுன்னா, ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு ரோடு போடுறாங்கன்னா அதுல இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து அந்த இடைத்தரகர், அதாவது ஒப்பந்ததாரர், டெண்டர் எடுக்கிறவங்க வந்து ஆஹ் கொடுத்தாகணும் ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு. அதுவும் இல்லாம அவன் அவன் வேலை செய்யறவனுக்கு கொடுக்கணும். அவன் மொத்தமே வந்து ஒரு அவன் கொடுக்குற டெண்டரே ரொம்ப கம்மியான அளவுல தான் கொடுத்துருப்பான். அந்த தொகையில சாலை போடுறதுங்கிறதே மிகப்பெரிய போராட்டமா இருக்கும். அதுல அவன் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் எடுத்து கட்சிக்காரங்களுக்கு, அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் கொடுத்து அவன் எல்லாருக்கும் சரி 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 செஞ்சுட்டு வந்தா வெறும் ஏழரை லட்சத்துல அவன் என்ன ரோடு போட முடியும்? அதுல அவனுக்கு ஒரு லாபம் வேணும். அப்ப அதுக்கு மேலேயும் லாபம் வச்சு, அதாவது பத்து லட்ச ரூபாய்க்கு இருக்கிற பெருமானம் இருக்கிற ரோட்டை அஞ்சு லட்சம் இல்லைன்னா ஒரு மூணு லட்சத்துக்குள்ள அவன் முடிச்சுட்டு போயிடும். அப்ப அது எந்த அளவுக்கு தரமா இருக்கும்? அது அரசாங்கத்தோட பணமும் இல்லை, மக்களுடைய பணம். மக்களுடைய பணம் எந்த அளவுக்கு வீணா போகுது, இதையெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கணும். நம்ம பாக்குறதே இல்லை. நம்ம வெளிப்படையா பாக்குறோம், ஒரு ரோடு வருது, அட ரோடு போடுறாங்க அப்படின்ட்டு போயிடும். அந்த ரோட்ல எத்தனை தரம் தாழ்ந்து இருக்குது, எத்தனை டைம் அந்த ரோட்டை போடுறாங்க, இதையெல்லாம் நம்ம யோசிக்கணும். இப்ப இந்த மாதிரி அரசாங்கம் வந்து நேரடியா எந்த ஒரு ஒப்பந்ததாரரும் இல்லாம ஆஹ் திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் பொழுது நூறு நாள் வேலை திட்டத்துல இருக்கிறவங்க, இன்னும் வேலை இல்லாம இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தலாம். நூறு நாள் வேலை திட்டங்கிற பேர்ல சும்மா அங்கே இங்கேயும் வந்து சரியான வேலைகளை செய்யாம இருக்கிறவங்களுக்கு சீமான் சொல்றது போல அவங்கள வந்து சரியான வழியில வந்து நம்ம வந்து இதுக்கு பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் வேலை இல்லாம இருக்கிறவங்க எத்தனையோ பேருக்கு இது மூலியமா வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கலாம். நேரடியா அரசாங்க உத்தியோகமா அவங்களுக்கு அது கிடைக்கும். ஆஹ் அது மட்டும் இல்லாம நூறு நாள் வேலை திட்டத்திலேயே விவசாயத்தையும் நம்ம வந்து கொண்டு வரலாம். விவசாயத்துக்கும் அந்த நூறு நாள் வேலை திட்டங்கிறது வந்து பொருத்தமானது. தலைவர் சீமான் சொல்ற மாதிரி நம்ம வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து வேளாண்மையையும் வளர்ச்சியையும் வந்து ஒரே நேரா கொண்டு போனோம்னா தான் நாடு வந்து வளர்ச்சியை நோக்கி போகும். இதுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நகராட்சி மற்றும் ஊராட்சி மற்ற எல்லா நகராட்சிகள்லயும் வந்து இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அரசாங்கத்துடைய இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. இவங்களுடைய வேலை வந்து பாலங்கள் மற்றும் ரோடுகள், அப்புறம் காங்கிரீட் ரோடு, மற்ற எல்லா இந்த மாதிரி அரசாங்கத்துடைய வேலைகளை பாக்குறதுக்கு இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு கீழே நூறு நாள் வேலை திட்டத்துல இருக்கிறவங்களை கொண்டு வந்து இவங்களை இணைச்சு சரியான வகையில அவங்களுக்கு வேலை கொடுத்த மாதிரியும் இருக்கும். அரசாங்க பணம் எந்த விதத்துலயுமே செலவானது வந்து சரியான வழியில செலவான மாதிரியும் இருக்கும். ஆஹ் அரசாங்கம் மக்களுடைய பணம் சரியான நேரத்துல தரமா வந்து மக்களுக்கே போய் சேர்ற இடத்துக்கு இது போகும். இது எந்த இடத்துல நடக்குதோ இல்லையோ, பல்லடத்துல நாங்க வரும் பொழுது கண்டிப்பா வந்து எந்த ஒரு ஒப்பந்ததாரரும் இல்லாம நூறு நாள் வேலை திட்டத்துல இருக்கிறவங்க மற்றும் வேலை இல்லாதவங்களை எல்லாம் வந்து அரசாங்க இன்ஜினியர்களுக்கு கீழே இணைச்சு நாங்க வந்து இந்த வேலைகளை வந்து செய்வோம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து வரவு செலவுகள் ஒவ்வொரு சபையில கூட்டம் தீர்மானம் போடும்போது வரவு செலவுகள் வந்து மக்கள் வந்து பெருசா வெளிப்படுத்துறது கிடையாது. இப்ப நீங்க வந்து எந்த விதத்துல வெளிப்படுத்துவீங்க அப்படி ஒரு விளக்கம் கொடுங்க. அதாவது ஒரு ஒப்பந்ததாரரும் ஒரு முறையா அதை தெரிஞ்சுக்கணும்.
ஒரு சட்டமன்ற தொகுதிங்க தொகுதிக்கு வெறும் எம்எல்ஏ கிட்ட இருந்து மட்டும் நிதி வர்றது கிடையாது. வளர்ச்சி நிதின்னு சொல்லி தனியா ஒவ்வொரு எம்எல்ஏ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு வரும். அது இல்லாம எம்பிக்களுக்கான இது வரும், தனியா வரும். அதுபோக வந்து மத்திய அரசினுடைய கணக்குல சிலது வரும், மாநில அரசினுடைய கணக்குல வந்து திட்டங்கள் சிலது வரும். இது எல்லாத்துக்கும் வந்து தொகை வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா வேறு வேறு விதமான தொகைகள் வரும். எல்லாத்தையும் நாங்க வெளிப்படையாக்கிடுவோம். எல்லா தொகைகளும் வரும் பொழுது, கருவூலத்திற்கு வரும் பொழுது மக்களுக்கு வந்து எல்லா விதத்திலையுமான முன் நோட்டிபிகேஷன்ஸ் அது வந்து கண்டிப்பா கொடுத்துரும். அதுவும் இல்லாம வாரம் இல்லைன்னா மாதம் ஒரு முறை வந்து அந்தந்த பகுதிகளில் வந்து என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன்னே என்னென்ன திட்டங்கள் வரப்போகுது, அதுக்கு என்ன செலவு செய்ய போறோம், எவ்வளவு செலவாச்சு, இதுக்கு எவ்வளவு ஆச்சு அப்படிங்கிற கணக்குகள் மொத்தமும் மூணு மாதம் இல்லைன்னா ஆறு மாதம் ஒரு முறை வந்து அந்தந்த பகுதிகளில் இருக்கிற ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், ஊராட்சி கிராம சபைகள் இந்த இடங்கள்ல வந்து நம்ம வந்து வெளிப்படையா வந்து கொண்டு போய் சேர்த்துருவோம். ஏன்னா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு தொகுதியிலையும் என்ன செலவாச்சுன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. என்னென்ன திட்டம் வரப்போகுது அந்த தொகுதிக்குன்னு கேட்டீங்கன்னாலும் தெரியாது. நீங்க எந்த தொகுதியை போய் எடுத்துக்கிட்டீங்கனாலும் தெரியாது. அதை வந்து முதல்ல வந்து மக்களை அரசியல் படுத்தணும். மக்களுக்கு வந்து அவங்க தொகுதிக்கு என்ன வரப்போகுது அப்படிங்கிறது முன்னமே தெரியணும். அதுக்கு என்ன செலவாச்சுங்கிறதும் தெரியணும். ஏன்னா இது அவங்களுடைய பணம்.
இப்போ அதை தெரிஞ்சுக்கோங்க கூட ஆர்டிஓ
உம் இதை அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ அதாவது நீங்க ஏதோ ஒரு தொகுதியுடைய ஏதோ ஒரு தொகை கணக்கை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஆர்டிஓ போறீங்க, எதுக்கு போறீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு போறீங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்க தொகுதியில நடக்கிறதே நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்குள்ளதான் போய் எடுக்கணும்னா நீங்க அந்த தொகுதியில தான் இருக்கீங்களாங்கிறதே சந்தேகத்துக்கு போயிருது. அதனால வந்து அந்த தொகுதியை வந்து நம்ம தொகுதியில என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அதாவது உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, சட்டமன்ற உறுப்பினரா என்னோட கடமை. அப்போ நான் என்ன பண்ணணும், நான் உங்களுக்கு இதை வெளிப்படையா வந்து எல்லா விதமான அக்கௌண்ட்ஸ், எல்லா விதமான கணக்குகளும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியில வெளிப்படையா இருக்கும், மக்கள் மத்தியில வெளிப்படையா இருக்கும்.
மக்கள் இப்போ பிரச்சாரத்தை தொடங்கிட்டீங்கன்னா உங்களுடைய தேர்தல் பணி எந்த மாதிரி இருக்கு?
இப்போ வேட்பாளர் அறிமுக கூட்டம்ங்கிறது இப்ப பிரச்சாரத்தை துவங்கின மாதிரி தான். இப்ப நாங்க வந்து பொறுப்பாளர்கள் எல்லா இப்போ வந்து எங்க தொகுதி வந்து பன்னிரெண்டு மாவட்டங்களா பிரிச்சிருக்கோம். அதுல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து நாங்க வந்து இருக்கிற பொறுப்பாளர்கள் மூலியமா அந்தந்த பகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத வந்து அடுத்த இன்னொரு ஆறு மாதங்கள் வந்து எல்லா இடங்களுக்கும் நாங்க வந்து வரிசையா போக போறோம். அந்தந்த பகுதிகளில் என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறது நாங்க தினம் தினம் ஒவ்வொரு பகுதிக்கு போய் நாங்க வந்து அதை இந்த கடந்த அடுத்த ஆறு மாதங்கள் வந்து இதுக்கு தான் நாங்க செலவழிக்க போறோம். அதுக்கப்புறம் நாங்க இதுக்கு ஒரு வரையறை வச்சு பல்லடத்துக்கு என்னென்ன வேணும், என்னென்னவெல்லாம் எதிர்காலத்துல தேவைப்படுது அப்படிங்கிறத வச்சு ஒரு அறிக்கை ஒண்ணு ரெடி பண்ணுவோம். அதன் மூலியமா நாங்க வந்து பிரச்சாரத்தை அதுக்கப்புறம் தான் துவங்க போறோம்.
சீமான் எப்போ
சீமான் எப்ப வராரு? டைம் சொல்லணும்.
தமிழ்நாடு முழுவதும் நம்ம.
தமிழ்நாடு முழுவதும் சீமான் வந்து இப்ப தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வேட்பாளரை அறிவிச்சிட்டு வராரு. நாங்க முன்னமே பணிகளை ஆரம்பிக்கிறதுக்காக எங்க வேட்பாளர் நான என்னை வந்து நாங்க முன்னமே அறிவிச்சிட்டோம். மற்றபடி அவரு விரைவில் வந்து அவரே வந்து இன்னொரு முறை அறிவிப்பு செய்வார்.
மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? கோரிக்கை.
ஆன்மீக ஆன்மீகம்.
இப்ப நான் இவ்வளவு இவ்வளவு நேரம் நான் சொன்னதை எல்லாரும் தெளிவா நல்லா சொல்றேன் அப்படின்னு கேட்டு இருந்திருப்பீங்க. அதை கேட்கறது எனக்கு பிரச்சனையே இல்லை. நீங்க கேட்கலனாலும் பரவாயில்ல. ஓட்டு வந்து சரியானவங்களுக்கு போடணுங்கிறத எண்ணத்தை கொண்டு வந்துக்குங்க. உங்களுடைய பணம் உங்களுக்கு செலவாகுதாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரியான வழியில நீங்க எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை கண்டிப்பா நீங்க போடணும்னு நாங்க விரும்பி கேட்டுக்கிறேன். பல்லடத்தை பத்தி பல்லடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நான் இங்கேயே பிறந்து வளர்ந்தவன். என்னோட வயசு இருபத்தி எட்டு ஆச்சு. நான் இருபத்தெட்டு வருஷமா இந்த ஊர்ல தான் இருக்கேன். பல்லடம் நகர்ப்புறத்துல தான் நான் அதிகமா போய் வந்துகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஊருக்கு என்ன வேணும், என்ன தேவையில்லை அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதன் அடிப்படையில நாங்க பல்லடத்துக்கான எல்லா விதமான நலத்திட்டங்களையும் கொண்டு வருவோம். கண்டிப்பா வந்து ஆஹ் சரியானவங்களை தேர்ந்தெடுத்து ஓட்டுக்கு பணம் வாங்காம நேர்மையானவங்களுக்கு ஓட்டளிச்சீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷங்கிறது ஆஹ் ரொம்ப இனிமையானதா இருக்குங்கிறத நான் உறுதியளிச்சு சொல்லிக்கிறேன்.
ஓகே.
உம்
ஓகே.
இறுதியா நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, பல்லடம் சட்டமன்ற தொகுதி வாக்காளருக்கு மட்டும் இல்ல, மொத்த தமிழக வாக்காளர்கள் அனைவருக்குமே என்ன சொல்லிக்கிறேன்னா, இலவச கல்வி, இலவச மருத்துவம், தூய அரசியல் வேணும் அப்படின்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பீங்கன்னு நான் நம்புறேன். விவசாய சின்னத்துல தலைவர் சீமானுடைய அண்ணன் சீமானுடைய
தலைவர் சொல்ல மாட்டேன்.
அண்ணன் சீமானுடைய வழிகாட்டுதலின் பேர்ல நான் இங்க வந்து பல்லடம் சட்டமன்ற தொகுதியில வேட்பாளரா நிக்கிறேன். எனக்கு கண்டிப்பா பல்லடம் மக்கள் வாக்களிப்பீங்கன்னு நம்புறேன். வாக்களிப்பது மூலியமா இலவச கல்வி, இலவச மருத்துவம், தூய அரசியலை நம்ம வந்து பல்லடம் பகுதியில முதல் முதலா வந்து நம்ம கொண்டு வருவோம். ஆயிரம் ரெண்டாயிரம்னு மற்ற கட்சிகள் கொடுக்கிற பணத்துக்காக போய் உங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நம்ம மக்கள் வந்து இல்லாம போயிடாதீங்க. இந்த இந்த நீங்க வாழ்வாதாரத்தை இழந்தீங்கன்னா நீங்க இருக்கிற இடத்துக்கு உங்களுக்கும் அடையாளம் இல்லாம போயிடும். நீங்க பல்லடத்தை விட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் கூட அமைஞ்சிடும். ஏன்னா சட்டங்களும் திட்டங்களும் மக்களுக்காக இருக்கு. ஆனா இங்க இருக்கிற சட்டங்களோ இங்க இருக்கிற நலத்திட்டங்களோ மக்களுக்கானதா இல்ல. இங்க வர ஒப்பந்ததாரர்களுக்கும் இங்க வர்ற கமிஷன் அடிக்கிறவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்குமான நலத்திட்டங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கான நலத்திட்டங்கள் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விவசாய சின்னத்துல நான் நிக்கிறேன். எனக்கு வந்து கண்டிப்பா வாக்களிப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு தேர்தலுக்காக உங்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக கொடுக்கிற ஆயிரம் ரெண்டாயிரத்தை நோக்கி மக்கள் நகரவே கூடாது. இது வந்து நான் வந்து எல்லாருக்கும் வந்து தெளிவா சொல்லிக்கிறேன். இன்னைக்கு கிடைக்கிற ஆயிரம் ரெண்டா ரெண்டாயிரத்தை பார்த்து உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை அடுத்த அஞ்சு வருஷத்தை நீங்க அவங்களுக்கு வித்துறீங்க. எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கி ஒரு வாரம் உங்களுக்கு அது தேவைப்படுமா, ஒரு ரெண்டு மூணு நாள்ல அது செலவாயிரும். ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு ஒரு வாரத்துல செலவாயிரும். இன்னைக்கு விலைவாசியும் அந்த மாதிரிதான் இருக்கு. அதுக்கடுத்து உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, அந்த தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? உங்க கல்வி செலவாகட்டும், உங்க மருத்துவ செலவாகட்டும், இதையெல்லாம் என்ன பண்றீங்க? இதெல்லாம் பத்தலைன்னு மகளிர் குழுக்கள்ல வாங்குற கடன் இருக்கு. அந்த கடனை வசூலிக்கிறவன் கந்து வட்டிக்காரனோட பயங்கரமா வசூலிக்கிறான். அது நீங்க மகளிரை கேட்டீங்கன்னா தெரியும். பல்லடம் வாழ் மக்கள் மட்டும் இல்ல, எல்லா மகளிர் குழுக்களும் எல்லா சட்ட தொகுதிகள்லயும் இதான் நடக்குது.
இது இது வந்து வன்மையாக வந்து நம்ம கண்டிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இந்த மாதிரி கடன்களை கொடுத்து அதுக்கு அதுல வட்டி வசூல் பண்ணி தான் வந்து இவங்க நலத்திட்டங்களையோ இல்ல மத்த எல்லாத்தையுமே கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. நீங்க இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்தை பார்த்து போனீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த மாதிரி அரசாங்கத்தாலையும் அரசாங்கத்தோடைய உதவி பெறுற இந்த மாதிரி குழுக்களாலையும் வந்து நம்ம வந்து வஞ்சிக்கப்படுறதுங்கிறது கண்டிப்பா நடக்கும். நீங்க வந்து ஓட்டை வந்து இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்துக்காக போடாம உங்களுடைய மனசாட்சிக்கு ஏற்ப எங்களுக்கு நீங்க வாக்களிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்ல ஆட்சியை கொடுத்து நம்ம மக்கள் வந்து சரியான திட்டங்களை வந்து மக்களுக்கு நாங்க கொடுப்போங்கிறத நாங்க உறுதியளிச்சுக்கிறோம். இப்போ பொதுவா எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு ஆறு மாச காலத்துக்குள்ள எல்லா கட்சிகளும் அவங்கவங்களோட வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வேட்பாளர் வந்து உங்க முன்னாடி வந்து நான் தான் வேட்பாளர், நான் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி வரப்போறாங்க. அவங்க வருவாங்க, வந்த ஒரு மூணு மாசம் வந்து அவங்களுடைய முகத்தை காட்டுவாங்க. அதுக்கப்புறம் போனாங்கன்னா திருப்பி அவங்க இந்த ஊருக்கே வரமாட்டாங்க. அவங்களுக்கு தேவை கரெக்டா அந்த தேர்தல் டைம்ல அவங்களோட முகம் உங்களுக்கு தெரிஞ்சா போதும், அவங்க கொடுக்குற பணம் உங்க பாக்கெட்டுக்கு வந்தா போதும், அவ்வளவுதான். அதோட அவங்களுடைய வேலை முடிஞ்சுது. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க அவங்க வருமானத்தை நோக்கி கிளம்பிடுவாங்க. உங்களுடைய நலத்திட்டங்களையோ உங்களுக்கு என்ன ஆச்சு, மக்கள் என்ன மாதிரி இருக்கிறாங்க, அதை பத்தின கவலை அவங்களுக்கு சுத்தமா கிடையாது. நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பாக மூணு மாதம் ஒரு முறையாவது மக்களுடைய கூ நாங்க வந்து கூட்டம் நடத்துவோம். சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளரா சொல்ல நான் உறுப்பினரா ஆகும்போது கண்டிப்பா வந்து மக்களோட மூணு மாசத்துக்கு ஒரு முறையாவது ஒரு கலந்துரையாடல் வச்சு நாங்க வந்து மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் என்ன, இப்போ என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத வந்து நாங்க வந்து எப்பவுமே வந்து அப் டு டேட் இருந்து நாங்க வந்து மக்களுடைய சேவை செய்வோம். இப்போ இங்க மக்கள் பணியாற்றுவதற்காக எனக்கு வாய்ப்பளிச்ச அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா வந்து மக்களோட நின்று ஆஹ் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில வந்து அதிக வாக்குகளை பெற்று ஆஹ் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரா வந்து நாம போய் அண்ணனுடைய எல்லா திட்டங்களையும் நம்ம செயல்படுத்துவோம் அப்படிங்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.